Biryani கடை ஊழியர் சுந்தரத்துடன் மலர்ந்த கள்ளக்காதலால ரெண்டு குழந்தைகளை ஈவு இரக்கம் இல்லாம கொன்னிருக்காங்க அபிராமி. கணவரையும் கொல்றதுக்கு சதி திட்டம் தீட்டியதா அபிராமி வாக்குமூலத்துல சொல்லியிருக்காங்க. சுந்தரத்துடனான கள்ளக்காதலுக்கு இடையூறா இருந்ததால குழந்தைகளை கொன்னுட்டதாகவும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க அபிராமி. அபிராமியோட வாக்குமூலம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில கள்ளக்காதலனோட ஆலோசனைப்படிதான் எல்லாத்தையும் செய்து முடித்ததா சொல்லியிருக்காங்க. கடந்த சில நாட்களா சிறையில யார்கிட்டயுமே பேசாம அமைதியா இருந்த அபிராமி இப்போ சக கைதிகள் கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல பல திடுக்கிடும் தகவல்களை அபிராமி சொல்லியிருக்காங்க. உன்னோட குழந்தைகளையும் கணவரையும் கொன்றால்தான் நாம சந்தோஷமா வாழ முடியும்னு கள்ளக்காதலன் சுந்தரம் சொன்னதை கேட்டு என் குழந்தைகளை நானே கொன்னுட்டேன்னு அபிராமி புலம்பியிருக்காங்க. சுந்தரத்து மேல இருக்கிற காதலும் தீராத வெறியும் என்னோட கண்களை மறைச்சிட்டதுன்னும் கள்ளக்காதலன் கூறிய அந்த ஒரு வார்த்தையை நம்பி ஏமாந்து நிர்கதியா நிக்கிறேனோ அபிராமி சக கைதிகளிடம் தெரிவிச்சதா தகவல் வெளியாகி இருக்கு.